சேனலாக இருந்தால் கூட இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கிற கரூரில் விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது இறந்து போன முப்பத்தி ஒன்பது பேர், அவங்க வந்து நிறைய பேர் அதில் பெண்கள்ங்க, பதினாறு பேருக்கு மேலே பெண்கள், குழந்தைகள் அந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க. மக்களாகிய உங்களுக்கு நம்மளா எந்த என்னோடய சேனல் வந்து ஒரு சின்ன சேனல் தாங்க, நான் சொல்ல சொல்லி தான் நீங்கள் மா ஆக போகுதுன்னு இல்லை. இருந்தாலும் நைட்டெல்லாம் நம்மளுக்கு தூக்கம் வரலைங்க. அதை நம்ம பார்த்துட்டு ரொம்ப மன உளைச்சலாகி போச்சு. மக்களாகிய நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் தலைவர் மீது அதீத நீங்கள் அன்பு இருக்கலாம், பாசம் இருக்கலாம், அவரை பார்க்கணுன்ற ஒரு ஆசை இருக்கலாம். இருந்தால் கூட நீங்கள் நேரடி ஒளிபரப்பு நிறைய பண்ணுறாங்க, எல்லா சேனலுமே பண்ணுறாங்க, அதில் பாருங்கள். பெண்களும் குழந்தைகளும் தயவு செய்து, வயதானவர்களும் ஆண்கள் கூட கொஞ்சம் வயதானவங்களாம் போகாதீங்க, தயவு செஞ்சு அந்த மாதிரி கூட்ட நெரிசலில் போய் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் இலசுகளாக இருக்கிறவங்க போகட்டும், போய் அவங்க பார்த்துட்டு அவங்களால வந்துங்க இப்போ மூச்சு திணறலாக இருக்குது, காற்று வரல அப்படின்னா கூட எதில் மேலேயாவது ஏறி ஏறி தவ்வி மேலே ஏறி எப்படியாவது அவங்களுக்கு சுவாசிக்க முடியும். ஆனால் வந்து பெண்களால் அது முடியாது, வயதானவர்களால் முடியாது, குழந்தைகளால் முடியாது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு உயிருமே வந்துங்க அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியன்றது. ஒரு இழப்பு அந்த வீட்டில் ஏற்பட்டு போச்சுன்னா அந்த நிகழ்வுலேருந்து அவங்க வெளியே வர்றதுக்கே ஒரு நாலஞ்சு வருடங்கள் ஆகலாம். மன உளைச்சல் ஆகும். சில பேர்லாம் ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. அவங்க உயிரோடு இருக்கிறவங்களும் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனால் அதனாலங்க இதனால் நீங்கள் கூட்டத்தில் போயிட்டு விஜயை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் நீங்கள் பண்ணால் கூட அவருக்கும் அது பல பல விதங்களில் சங்கடத்தை ஏற்படுத்தும், கெட்ட பேர் ஏற்படுத்தும். ஒரு ஒரு உயிரிழப்புன்னா கூட அவங்க மேலே தான் அது பழி வரும். அதனாலங்க ஒருத்தர் மேலே நீங்கள் அன்பாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் அவங்க ஓட்டு போடுறதுல காட்டுங்க அந்த ஆர்வத்தை. இல்லை சேனலில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஷார்ட்ஸ் வீடியோ வருது, பெரிய பெரிய வீடியோக்கள் வருது, அதுக்கு நீங்கள் லைக் போட்டு கமெண்ட் போட்டு நீங்கள் அந்த ஆர்வத்தை அதில் காட்டுங்க. தயவு செஞ்சு யாருமே வந்து நேரடியாக போய் இப்படி மாட்டிக்காதீங்க. மாட்டி உயிரிழப்பு ஏற்பட்டால் அந்த தலைவருக்கும் அது பாதிப்பு, உங்கள் குடும்பத்துக்கும் அது பாதிப்பு. எத்தனை லட்சங்கள் இப்போ மத்திய அரசு ரெண்டு லட்சம் தராங்க, மாநில அரசு பத்து லட்சம் தராங்க, விஜய் அவர்கள் வந்து ஒரு முப்பது லட்சம் த இருபது லட்சம் தராங்க, மொத்தம் ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் கூட வச்சுக்கோங்களேன். அந்த இறந்து போன உயிருக்கு ஒரு தாய் இறந்து போயிட்டால் அந்த குழந்தைங்களுக்கு அது ஈடாகிடுமா? இல்லை ஒரு தந்தை இறந்து போயிட்டால் அந்த குழந்தைங்களுக்கு அது ஈடாகிடாது. அதனால் தயவு செஞ்சு அரசாங்கமும் இந்த மாதிரி நிறைய கூட்டங்கள் வராங்க அப்படின்னு தெரிஞ்சால் பர்மிஷன் கொடுக்குற இடம் வந்து நல்ல பெரிய இடமா, விசாலமான இடமா பார்த்து பர்மிஷன் கொடு கொடுக்கணும். ஆனால் இந்த குறுகலான இடத்துல பர்மிஷன் கொடுத்ததும் அரசு அவங்களும் அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. அதே மாதிரி விஜய் அவர்களும் முன்கூட்டியே சொல்லிடுங்க, ஏன் ரொம்ப வயதானவங்க, குழந்தைங்க, பெண்மணிகள்லாம் தயவு செஞ்சு வராதிங்க அப்படின்னு அறிக்கை விடணும். பாவம் அவருக்கும் பல இதனால் மன உளைச்சல், கஷ்டம், பல பிரச்சனைகள் வரும். அதனால் மக்களே உயிரை இழக்காதீங்க, அது எல்லாத்த விட பெருசு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.